கட்சியில் மாச்சரியங்கள், கோபதாபங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும். அது விலகிற அளவுக்கு போகுதுன்னா அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு காளியம்மாள் திராவிட இயக்க கருத்துக்களுக்கு எதிராக கடுமையாக அரசியல் செஞ்சவங்க. அவங்க வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. குறிப்பாக திமுகவுக்கு. காளியம்மாளை கிட்டத்தட்ட திரிசங்கு நிலையில் நான் கூட ஒரு இது எழுதியிருந்தேன், அந்த மாதிரி விட்டுட்டாங்க. தொண்டையில் சிக்கின முள் மாதிரி துப்பவும் முடியாமல் விழுங்கவும் முடியாத ஒரு நிலைக்கு உருவாக்கி விட்டது இவர் தான், இந்த இருவர் தான். இவர்கள் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கும் வேலை செய்யறதில்லை. சரி, நகர்த்துறதுக்கு வெளியிலேருந்து ஆளுங்க வராங்க, நல்ல சிறந்த அறிவாளிகள், அரசியல் அறிந்தவர்கள், இந்த திமுகவுக்கு எப்படிலாம் தொல்லை கொடுக்கலான்னு தெரிஞ்சவங்க. தவெக தொண்டர்களுக்காக நான் விசாரித்த வரையில் இருக்கிற விஷயங்களை நான் ஓப்பனாக சொல்கிறேன். மாவட்டத்திலேருந்து, பகுதியிலிருந்து முன்னாள் மத்திய அமைச்சர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் சேர்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். திமுக அல்லாது அதிமுகவில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர், ப்ளஸ்ஸு அமமுக, ஓபிஎஸ், இந்த மாதிரி பல கட்சியிலேருந்து வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டு ஊடகங்களில் நீண்ட நாட்களாக கிசுகிசுக்களாகவும் ரகசியங்களாகவும் பேசப்பட்டு வந்த நாம் தமிழர் கட்சியிலேருந்து Kaliammal விலகல் இன்னைக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. பிப்ரவரி இருபத்தி நாலு விலகல். இப்போ வந்து அடுத்து எங்கே சேர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, அவங்க விலகுனாங்களா, விலகுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தொக்கி நிற்குது. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் விலகினாரா, விலகுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டாரான்றது அவங்க உள்கட்சி பிரச்சனை. அதை நம்ம அதுக்குள்ளே போய் பார்க்க முடியாது. பொதுவாகவே அந்த பாமக இது நாம் தமிழர் கட்சியில் Seeman ஐ சுற்றி தான் அரசியல், அதை தாண்டி இதாகாது. இன்னொன்று, அந்த கட்சியில் எப்பவுமே பிரச்சனை, இப்போ ஏடிஎம்கள் எப்படி எப்பவுமே பிரச்சனை இருக்க மாதிரி அந்த கட்சியில் எப்பவுமே பிரச்சனை இருக்குன்ற மாதிரி இந்த ஆதரவு ஊடகங்கள் மற்ற வச்சு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதில் எது உண்மை பொய் நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. கட்சியில் மாச்சரியங்கள், கோபதாபங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும். அது விலகிற அளவுக்கு போகுதுன்னா அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. காளியம்மாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே, கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடியே விஜயை சந்தித்ததாக ஒரு தகவல், விஜயும் ஏற்றுக்கொண்டு வாங்கன்னு சொன்னதாக தகவல். ஆனால் உடனடியாக அது Seeman உக்கு சொல்லப்பட்டது. சொன்னவர்கள் அந்த கட்சியில் இருக்கிறவர்கள். இது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய தர்ம சங்கடத்தை கொடுக்கும் காளியம்மாளுக்கு, ப்ளஸ் Seeman உக்கு எவ்வளோ தர்ம சங்கடத்தை கொடுக்கும். அப்போ Seeman அப்போ ஒன்றும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. நீங்கள் பார்த்துக்குமா எப்படின்னு பண்ணிக்கிங்க, இருக்குன்னா இருங்க, குழப்பாதீங்க என்னை போட்டு இந்த மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு, என்னை போட்டு குழப்பாதீங்க, இருக்குன்னா இருங்க, இல்லை எப்படின்னு முடிவெடுத்துக்குங்க அப்படின்னு. அதற்கு பிறகு எங்கேயுமே பொதுவெளியில் Seeman காளியம்மாளை தவறாக பேசவில்லை.
எங்கேயுமே எந்த வித வார்த்தைகளும் பேசவில்லை. கடைசியாக அவங்க வெளியில் போகிறாங்கன்றது கிட்டத்தட்ட உறுதியான பொழுது தங்கச்சி முடிவெடுத்துக்கிட்டோம், அவங்க தீர்மானிக்கிட்டோம் தான் சொன்னார்.
வந்தால் வணக்கம், போனால் நன்றி.
போனால் போகட்டும், நம்ம அதை பார்க்குறோம். அதே மாதிரி கட்சியை விட்டு வெளியில் போகிறவர்கள் வைக்கின்ற விமர்சனங்களுக்கும் Seeman பதில் சொன்னதில்லை. அது இங்கே தேவையில்லாத விஷயங்கள் தான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வர்றவங்களை எப்படி வரவேற்கிறோமோ போகும்போது ஜாலியாக நன்றி சொல்லி அனுப்புகிறோம் தான் சொல்கிறார். அதனால் அந்த விஷயத்தில் Seeman வெகு டீசெண்டாக ரொம்ப அழகாக
இல்லை, கடந்த காலங்களில் ஒரு சில நபர்களை விமர்சனம் பண்ணியிருக்காருல்ல,
கொஞ்சம் பேர் பண்ணியிருப்பார், அவங்க இவரை கடுமையாக பண்ணியிருப்பாங்க, அதுக்கு பதிலடி கொடுத்துருப்பாரு. ஆனால் பெரும்பாலும் எனக்கு Kaliammal எடுத்துக்கங்க, பிசுறுன்னு சொன்னார், அதெல்லாம் சொன்னார்னு சொன்னாங்கல்ல, இது வந்து அந்த ஆடியோ உள்ளேருந்து எடுத்து போட்ட ஆடியோ. அது நம்ம தனிப்பட்ட முறையில் நம்மளே கூட யாரும் எப்படி எப்படி பேசுவோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் பொது வெளியில் அவங்கள எங்கேயுமே அப்படி பேசலை. இப்போ காளியம்மாள் பிரச்சனைக்கு வருவோம். இதுக்கு பிறகு அவங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறாங்க. சமீபத்திலும் இது சம்பந்தமாக விஜய்கிட்ட கூட்டிகிட்டு போனது ஒரு நெருக்கமான நண்பர் அப்படின்னாங்க. ஏன்னா அந்த ரெண்டு இருவரை மீறி போகிறது பெரிய விஷயம். விஜயை சந்திக்கிறது சந்தித்த பிறகு நடக்கவே இல்லை, அதான் அங்கே போயிடுச்சே தகவல். அவங்களுக்கும் சங்கடப்பட்டு அப்படியே இருந்திருக்காங்க. இந்த கேப்பில் தான் கிளப்பி விட்டாங்க, இவங்க வெளியில் போகிறாங்க, ஏடிஎம்கே போகிறாங்க, டிஎம்கே போகிறாங்கன்னு. திமுகவில் இணைந்தால் ராஜ்யசபா எம்பி பதவி வரைக்கும்ன்ற மாதிரிலாம் கூட கதைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு காளியம்மாள் திராவிட இயக்க கருத்துக்களுக்கு எதிராக கடுமையாக அரசியல் செஞ்சவங்க. அவங்க வந்து திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ போவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. குறிப்பாக திமுகவுக்கு. அதிமுகவுக்கு போகணுன்னா இன்றைக்கி இருக்கிற இதில் நாங்கள் எதிர்கட்சிக்கு எதிராக, ஆளுங்கட்சிக்கு எதிராக நான் அரசியல் பிரச்சாரம் பண்ணுறேன், அதை வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு தாவேக்கால் ஒரு வேளை மறுக்கப்பட்டால் அங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பார்ட்டு. இப்போது காளியம்மாள் அதுக்கு பிறகு அந்த அவங்கள சேர்த்து சொன்ன அந்த நபர் மீண்டும் தவெக தலைவரை என்னங்க ஆச்சு நம்ம அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னு அவரும் கேட்டிருக்காரு. இல்லை இல்லைங்க, அவங்க வந்தால் Seeman கோச்சிக்குவார், நம்மளை அப்புறம் இன்னும் ஜாஸ்தி திட்டுவார் அப்படின்ன மாதிரி. அப்போ நம்ம மற்ற கட்சியிலேருந்துலாம் உள்ளே வந்தாங்களா, அப்போ அந்த கட்சி தலைவர் இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்தவருக்கு எடப்பாடி பழனிசாமி கோச்சிக்கிட்டு திட்டுவாரா, இல்லை maruthu azhaguraj வரப்போகிறாரு அவர் வந்தாருன்னா ஓபிஎஸ் திட்டுவாரா, இல்லை திமுகலேருந்து ஒரு முக்கியமான மத்திய அமைச்சர் ரெடியாக இருக்கார்.
புகழாரம் பாடுவாங்க போல இருக்கு.
ஆ இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு சேம் இதே மாதிரி தான் அந்த மூத்த தலைவருக்கும் வந்தால் வைகோ கோச்சிக்குவார், ஸ்டாலின் கோச்சிக்குவார்னு. இப்போ ஒவ்வொருத்தர் கோபதாபங்களுக்கும் கட்சி நடத்துறீங்கன்னா அப்போ நீங்கள் எப்போ கட்சி நடத்துறது? அதனால் இப்போ காளியம்மாளுக்கு இந்த பதில் சொல்லப்பட்டு, சரி நீங்கள் நல்ல முடிவாக நீங்களே பார்த்து எடுங்கன்னு அவரும் ஒதுங்க, இவங்க அப்படியே வச்சுருக்காங்க. இந்த நிலமையில இப்போ அவங்க விலகியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னென்னா, இனிமேல் Seeman கோச்சிக்க மாட்டார்ல?
இனி பிரச்சனை இல்லை, என்ஓசி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு இல்லை, இனிமேல் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்றதான் நம்முடைய கேள்வி. அதனால் காளியம்மாளை கிட்டத்தட்ட திரிசங்கு நிலையில் நான் கூட ஒரு இது எழுதியிருந்தேன், அந்த மாதிரி விட்டுட்டாங்க. தொண்டையில் சிக்கின முள் மாதிரி துப்பவும் முடியாமல் விழுங்கவும் முடியாத ஒரு நிலைக்கு உருவாக்கி விட்டது யுவகர் தான், இந்த இருவர் தான். அதனால் இனியாவது நல்ல முடிவெடுத்து கொஞ்சம் அவங்க பெரிய ஆளுமை, மீனவர் பிரதிநிதி, அதாவது மீனவர் சமுதாயத்துடைய ஒரு பிரதிநிதி, தெளிந்த அரசியல், அதாவது மாற்றாரும் கோபப்படாத வண்ணம் கண்டபடி பேசாத ஒரு நிதானமான அரசியல்வாதி, அவங்களாம் வந்தால் ஒரு அசட்டு கட்சிக்கு. அந்த வகையில் எப்படி பரிசீலிக்கிறாங்க, யாருக்கு அந்த இது யார் கொத்திட்டு போக போகிறாங்கன்னு தெரியாது. நம்முடைய கேள்வி தான்.
அந்த விலகல் கடிதம் அதில் வந்து இரண்டு விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று வந்து எங்கேயுமே சீமானுடைய பேர் வந்து அதில் இல்லை, சீமானுங்கிற வார்த்தையே இல்லை. அவர் வந்து டீசெண்டாக தான் வந்து அவங்க முடிவு, நான் வந்து குறுக்க நிற்க மாட்டேன், இருக்கணும்னு விருப்பப்பட்டால் வெளியே போங்கன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்ன பிறகும் எங்கேயுமே அந்த பேர் வரல. இரண்டாவது, அவங்க தமிழ் தேசியம்ங்கிற வார்த்தையை தான் திருப்பி குறிப்பிட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒருவேளை அது வந்து இப்போ ஏற்கனவே தவெக தமிழ் தேசியத்தையும் சேர்த்து பிடிக்கிறதுனால அதை ஒரு மறைமுகமாக சுட்டி காட்டுறாங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திராவிடத்தை கடுமையாக எதிர்க்கிற Kaliammal, அதாவது குறிப்பாக திமுக தான் இதை தூக்கி பிடிச்சிக்கிற திராவிட மாடல் அரசு, நாங்கள் தான், ஐயோ நாங்கள் ஐயோ நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி. அதனால் அந்த சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இவங்க வந்து தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் திராவிடமும் தமிழகத்தின் இரண்டு கண்களாக பார்க்கிறேன் அப்படின்னு விஜய் சொன்னதன் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த பிரச்சனை எதுவும் இருக்காது. அவங்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை அந்த இருவர் தான். அந்த இருவருக்கு என்ன பிரச்சனைனா, இவங்களாம் வந்துட்டாங்கன்னா இன்டலெக்சுவல், நம்ம இருப்பு காலி ஆகிடுமோன்னு. அதில் ஒருவர் இன்னும் அந்த மேக்கு அப்புறம் கான்ட்ராக்டே முடியுது அவருக்கு. அவர் என்னமோ கட்சிக்காரர் மாதிரி, அவர் தான் தாவேகாவே கண்டுபிடிச்ச மாதிரி விஜயை விட மோசமாக அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல. ஏன்னா இப்போ Bussy Anand சொல்லலாம் வேணுங்க வேணாங்கன்னு, ஏன்னா அவர் பொதுச் செயலாளர். விஜய் சொ முடிவெடுக்கணும்.
இன்னொன்று ஒரு இயக்கத்துல இருந்து அப்படியே கூட பயணிச்சிருக்கார்.
வந்த வந்தவர் நல்லது எது கெட்டது எது சொல்லலாம், அது கூட இதுதான். நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே, கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரர் அவர் வந்துட்டு இந்த வீட்டில் யார் கொடுத்துன்னு இருக்கணும், ஐயோ இவங்கள வைக்காதீங்க, இவங்க இந்த மதத்தை சேர்ந்தவங்க, அந்த மாதிரி உங்கள் வேலை பில்டிங் கட்டி கொடுக்குறது, வெளியில் பெயிண்ட் நல்லா அடித்து ஒரு அட்ராக்ஷனாக இது பண்ணி இன்றைக்கி மாடர்னாக என்ன நான் கட்டி கொடுக்க முடியும், அதான் உன் வேலை. இங்கே யார் கொடுத்துன்னு வரணும், யார் வாட்ச்மேன் போடணும், யார் எலக்ட்ரிஷியன் வரணும், அதெல்லாம் கூட எலக்ட்ரிஷியன் கூட நீ பில்டிங் கான்ட்ராக்டர் நான் வச்சுக்கோங்க ரைட் வச்சுக்கோ, யார் கொடுத்துன்னு வரணும்னு நீங்கள் எப்படி தீர்மானிப்பீங்க? அடுத்த பத்து வருஷத்துக்கு இங்கே யாருமே இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னா என்ன கணக்கு இது? நீங்கள் நாளைக்கு துட்டு கொடுத்தா வேறு எங்கேயாவது போக போகிறீங்க, புரியுதா? அப்போ ஏற்கனவே ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கார் ஆதவ் அர்ஜுன். நீங்கள் போனீங்கன்னா அவர் கட்சிக்குள்ளே இருக்கார், அவர் பார்த்துக்க போகிறார். இல்லை அவருடைய இதில் அவருடைய மென்டாரை கூப்பிட்டு வந்து எக்ஸ்ட்ராவாக ஆலோசனை கேட்டு வாங்கிக்க போகிறாரு.
நீ இருக்க போகிறது ஒரு எட்டு மாதம், எட்டு மாதமா May to May one year. இந்த ஒன் இயர்க்குள்ளே இந்த ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு செயல்படுறதும் இந்த மாதிரி பண்ணுறதுலாம் எப்படின்னு தெரியல எனக்கு. இது கா அதை தவெக தொண்டர்கள் தான் இதை பற்றி யோசிக்கணும்.
இல்லை, அதில் வந்து இந்த மே டு மே அப்படின்னா கூட அந்த ஒரு வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காருங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. வெளியேருந்து பார்க்கும்பொழுதோ ஒரு ஊடகத்துலேருந்து பார்க்கும்பொழுது ஒரு வருஷத்துக்குள்ள சரி விஜய் தான் படத்தில் பிஸியாக இருந்தார், அங்கே ஒர்க் ஃபோர்ஸ் வந்துச்சு மார்ச் மாதம் எட்டாம் தேதி இப்போ தொண்டர்களை சேர்த்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடி வந்துச்சுன்னு அப்பயே சொன்னாங்க. அந்த அந்த ஒரு கோடி தொண்டர்களை சும்மாவே ஒரு வருஷம் வச்சிருக்கிறதுக்கு இவர் எதுக்கு இருந்தார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இந்த கேள்வி தான் பெரும்பாலும் வைக்கப்படுது. அதுக்கு ஜோக் என்னென்னா, ஆதரவு ஊடகவியலாளர்கள் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவருடைய ஆதரவு ஊடகவியலாளர் அது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று திமுக ஆதரவு ஊடகவியலாளர் ப்ளஸ் இவங்க இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவரு அவர் யார், அவர் அவர் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் அவரை போய் கொஸ்டின் பண்ணுறீங்க அப்படி போகிறாங்க. சரிங்க, எவ்வளோ பெரிய ஆளுங்க, இந்த ஒரு வருஷத்தில் என்ன பண்ணார் சொல்லுங்கள், எது எதுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு, முக்கியமான இஷ்யூவில் தவெகவுடைய நிலைப்பாட்டை முன்னெடுத்து செல்கிற மாதிரி மற்ற கட்சிகளெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ற மாதிரி. இப்போ ஆதவ் அர்ஜுன் வந்தார், திமுகலேருந்து வெளியே வந்தார், குறுகிய காலத்தில் விசிகாவில் சேர்ந்தார். அவர் ஃப்ரீ ஹேண்டை விட்டதுனால ஒரு ரெண்டு மூணு இஷ்யூலேயே விசிகாவை ஒரு பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி பண்ணாரா இல்லையா? அதற்கு பிறகு அவர் வெளியில் வராரு. வெளியில் வந்தவொன்னே அவர் என்னென்ன பண்ணார், பண்ணவொன்னே குயிக்காக அவர் போய் ரீச் ஆனாரா இல்லையா? ஒரு விசிகா முப்பது வருஷமாக இருக்க கட்சியை ஒரு ஷேக் பண்ண முடியுதுன்னா, நீங்கள் இப்போ தான் வர்றீங்க, உங்கள் கையில் தான் பொறுப்பு கொடுக்குறாரு விஜய் கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கணும்? இதெல்லாம் இது பண்ணால் இல்லை இல்லைங்க, அது இது இது இப்போ நான் சொல்கிறது என்னுடைய எண்ணம் இல்லைங்க, கட்சிக்குள்ளே பலருடைய எண்ணம் இதுவாக இருக்குது. என்னங்க, எந்த வித இயக்கமும் இல்லை, எந்த வித அசைவும் இல்லை. எப்போ அது ஒரு அறிக்கை வருது, ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க, எது கேட்டாலும் இல்லை இல்லைங்க சரிப்பட்டு வராதுங்க, இல்லைங்க அது நமக்கு எல்லா கட்சியும் அப்படிங்க, நம்ம கட்சி அப்படி இல்லைங்க. ஏங்க ஒரு தொழிற்சங்கம் இல்லாமல் ஒரு கட்சி இருக்க முடியுமாங்க? நான் கேட்குறேன். இல்லை இல்லைங்க மற்ற கட்சிங்க அப்படிங்க, நம்ம கட்சி இப்படிங்க. ஏங்க சர்ட்டு போட்டு உள்ள உள்பனியன் போட்டு ஷர்ட் போடணும், இல்லை இல்லைங்க மற்றவங்க அப்படி போடுவாங்க, நம்ம இப்படி தாங்க போடணும். என்ன நீ யார்? நீ நீங்கள் செய்கிற ஸ்ட்ராட்டஜி இது கிடையாது. நீங்கள் செய்கிற ஸ்ட்ராட்டஜி சார் அடுத்து இப்போ வந்து ரெண்டாயிரரூவா கொடுக்க போகிறாரு, ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா ஆக்க போகிறாரு, எனக்கு தகவல் வந்திருக்கு. நம்ம இப்போத்துலேருந்தே கோரிக்கை வைப்போம், நீங்கள் பேசிடுங்க சார், ஆயிரரூவா பத்தாது ரெண்டாயிரரூவா கொடுன்னு. கலைஞர் இந்த வேலையை பண்ணுவார். அதை ஒன்று அறிவிக்க போகிறாங்கன்னு இவருக்கு வந்துடும். வந்தோடனே இவர் இங்கேருந்து கோரிக்கை வைப்பார். வச்சோடனே அவங்க காண்டாகி அதை நிறுத்திடுவாங்க, கெடுத்து விட்ருவார். இல்லையா அவங்க வேறு வழி இல்லாமல் அறிவிச்சிடுவாங்க. அறிவிச்சோன்னே உடன்பிறப்பே கழகம் என்னதான் அவர்கள் நம்மை வெறுத்தார்கள் என்றாலும் மக்கள் கோரிக்கையில் நாம் எப்பொழுதும் உறுதியாக இருப்போம் என்பதை நீ அறியாததல்ல.
கொடுத்தாலும் கிளைமு, கொடுக்கலாலும் கிளைமு.
அந்த வகையில் நாம் வைத்த கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது கழகத்தை தவிர்க்க முடியாது, நம்முடைய கோரிக்கையும் தவிர்க்க முடியாது என்பதை நீ அறிந்து கொள் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதிடுவார். அப்போ என்ன ஆகும்னா, இதுதான் டெக்னிக், இதுதான் ஸ்ட்ராட்டஜி. என்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்க?
எவ்வளோ இஷ்யூ இருக்குது. அந்த பையன் ஒரு ஒருத்தனை நேற்று கூட அஞ்சு பேர் கடத்திட்டு போய் அடிக்கிறானுங்க, மணல் மேட்ரு. ஜகுபர் அலி இறந்துட்டார். அவர் ஃபேமிலிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு இது யோசிக்கணுமா வேணாவா? இந்த மாதிரிலாம் பண்ணால் தானே மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும். எதுவுமே கிடையாது. வாழ்த்து அஞ்சலி அம்மாள் போ நினைவு நாளுக்கு ஒரு இது இது இதுதான். அதிகபட்சமாக ஆதவ அர்ஜுன் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ அங்கேயும் ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன். அப்போ இவர்கள் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கும் வேலை செய்யறதில்ல. சரி, நகர்த்துறதுக்கு வெளியிலேருந்து ஆளுங்க வராங்க, நல்ல சிறந்த அறிவாளிகள், அரசியல் அறிந்தவர்கள், இந்த திமுகவுக்கு எப்படிலாம் தொல்லை கொடுக்கலான்னு தெரிஞ்சவங்க. ஒரு கிரிக்கெட்னா இந்த சைடில் பேட்ஸ்மேன் மட்டும் இருக்க மாட்டாங்க, பார்த்துருக்கீங்களா? கோச்சுன்னு இருப்பாங்க. Fielding coach, bowling coach, batting coach, mentor.
Batting coach.
இந்த மென்டார் வேலை என்ன தெரியுமா? அங்கே வந்து இவர் சரியாக இந்த இவருக்கு வந்து போன ஆட்டம் வந்து அவருக்கு இப்படி குத்தி ரைட்டில் இழுத்தா பேட்டை கொண்டு போய் விட்றாரு. அவருக்கு இந்த தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. நீ பால் இப்படி தான் வீசணும். இவருக்கும் இவருக்கும் ரன்னிங் ஓடுறதுல ஒரு இது இல்லை. அப்போ அதை கவனிச்சுட்டே இருங்க, ரன் அவுட் பண்ணுறத வேலையை பாருங்கள். இந்த மாதிரி பல விஷயங்கள் மென்டார்கள் சொல்லுவாங்க. இதுக்கு இதுக்கு வந்து இந்த மாதிரி கட்சியிலையும் சரி வெளியிலேருந்து வர்றவங்க ஸ்டாலின் இப்படி தான் யோசிப்பார், ஸ்டாலின் கிட்ட இருக்கிற அதிகாரிகள் இப்படி யோசிப்பாங்க, உளவுத்துறை இப்படிலாம் யோசிக்கும், நம்ம இப்படி பண்ணணும், இப்படி எதுவுமே கிடையாது. இதை சொன்னால் யாரையாவது கூலிப்படையை விட்டு திட்ட விடுறது. அதனால் இப்போவும் சொல்கிறேன், அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. உண்மையிலேயே அவங்களும் வந்து வளர்கின்ற கட்சியில் Kaliammal இணைஞ்சாங்கன்னா அவங்களாலையும் கட்சி வளரும், கட்சியாலும் அவர்கள் வளருவார்கள். வருங்காலத்தில் ஒரு நல்ல ஒரு பெண் தலைவராக காளியம்மாள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
இன்னொரு விஷயம், இருபத்தி ஆறாம் தேதி தவெகவுடைய முதலாம் ஆண்டு விழா பொதுக்குழுவும் கூட்டுறதா இருக்குதா சொல்கிறாங்க. பொதுக்குழு கூட்டினா தீர்மானம் பண்ணணும், அதெல்லாம் பொதுக்குழு கிடையாது, ஆண்டு விழாவாக கொண்டாட்டத்தோடு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இருபத்தி ஆறாம் தேதி தவெக என்ன திட்டமிட்டிருக்காங்க?
ஒரு மாவட்டத்துக்கு பத்து பேர் இருபது பேர்ன்ற மாதிரி கணக்கு போட்டு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அதற்கான ஐடி கார்டு எல்லாமே ரெடி பண்ணி பேர் முதற்கொண்டு பதிவு பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் சின்னதே பார்த்துருப்பீங்களே, பாஸ் கொடுத்துட்டாங்க.
பாஸ் கொடுத்துருக்காங்க
எல்லோரும் ஹோட்டலில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்குது. நிர்வாகிகள் எல்லாருக்குமே ப்ளஸ்ஸு சாப்பாடு, நல்ல சாப்பாடு. ஒரு சாப்பாடே ஆயிரத்தி சில்லறை ஆகுது போல். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது ரூபா முப்பது லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணி அந்த இதை நடத்துகிறாங்க. இது பொதுக்குழு கூட்டம் அல்ல. ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்களே இல்லை அவங்கள்ட்ட. பொதுக்குழுவாக நியமித்து எதுவுமே இல்லை.
இல்லையா?
மாவட்ட
ஆனால் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பொதுக்குழுன்னு ஒரு கூடு கூட்டம் கூட்டப்பட்டதாக சொன்னாங்களே. பிப்ரவரி ரெண்டாம் தேதி பேர் அறிவிக்கும் போதே பொதுக்குழுவில் நாங்கள் தீர்மானித்த பெயர் அப்படின்னு தானே தேர்தல் ஆணையத்திட்ட கொடுத்தாங்க.
ஆனால் பொதுக்குழு யார் இருக்கா? இவர் தான் பொதுக்குழு உறுப்பினர். இவர் பொதுக்குழு உறுப்பினர் ஏதாவது அறிவிப்பு இருக்கா?
இல்லை, பிப்ரவரி ரெண்டாம் தேதி பேர் அறிவிக்கும் போது பொதுக்குழுவில் நாங்கள் கூடி முடிவெடுத்த பிறகு இந்த பேர் முடிவு செய்யப்பட்டதுன்னு தான் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு கட்சி இப்போ Dmk போனீங்கன்னா மாவட்ட செயலாளர், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட அமைப்பாளர், அவர் இவர், மாவட்ட பிரதிநிதி, அப்புறம் வட்ட பிரதிநிதி, பொதுக்குழு உறுப்பினர்கள், இப்படிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது செட்டப் இருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. செயற்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க அஞ்சு பேர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், துணை இணை செயலாளர், அமைப்பாளர், இந்த மாதிரி இருக்காங்க. அப்போது உங்களுக்கு பொதுக்குழு உறுப்பினர் இல்லை. சரி, பொதுக்குழு கூட்டமாக அது நடக்கும்னு எனக்கு தெரியல. விரிவடைந்த ஒரு செயற்குழு கூட்டம் மாதிரி ஏதாவது நடக்குமா தெரியும், என்ன பாடின்னு தெரில. ஆனால் ஆண்டு விழான்றது இது இது ஒன்று. இன்னொன்று வந்து விஜய் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுவதாக தகவல், பேசப்போவதாக தகவல். ஆதவ் அர்ஜுனும் கட்சியுடைய நிலைப்பாடு, கட்சியுடைய திட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், ஸ்தாபனம்னு சொல்லுவாங்கள்ல, கட்சி ஸ்தாபனம், அந்த மாதிரி விஷயங்களுக்காக பேச போகிறதாக தகவல். prashant kishore ஐ கூட்டி வந்து பேச வைக்கிறார்கள். prashant kishor பேசுறது முதல்ல அவங்களுக்கு போய் புரியணும், அது ஒன்று இருக்குது. prashant kishor வர ஒத்துக்கிட்டாரான்னு ஒன்று இருக்குது. அதனால் அவர் வர்றது இது வரைக்கும் பெருசாக நான் விசாரித்த வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இவங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை வந்தால் வரப்போகிறார் அப்படின்னா நாளைக்கு நாளைக்கு தெரியும். அதனால் இது வரைக்கும் தெரிஞ்சு இல்லை. அப்போ இதுதான் இந்த கூட்டத்துடைய ஏற்பாடு. சில முக்கிய அறிவிப்புகள் பிப்ரவரி இருபத்தாறு வரும். ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி நகரமான ஏற்பாடுகளும் இருக்கும்.
முக்கிய அறிவிப்புகள் அப்படிங்கிறத தாண்டி மாற்றுக் கட்சியிலேருந்து வந்து இணையறதுக்கான வாய்ப்பு maruthu azhaguraj சொல்லிட்டார், இருபத்தி நாலுன்னாரு, இப்போ இருபத்தி ஆறு இணைய போகிறார் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவர் தலைமையில் அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லப்பட்டிருக்குது. அதை தாண்டி வேறு கட்சியிலேருந்து யாரும் வராங்களா, இல்லை இணைப்புக்கான ஏதாவது விஷயங்கள் இருக்காங்க? ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் இருந்துச்சு. ஒரு வருஷமாக அதுக்கான வாய்ப்பு இல்லை, இப்பயாவது அதுக்கு சாத் சாத்தியப்படுமா அப்படின்னு தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு கேள்வி எழுந்திருக்கல. வேறு கட்சியில் வந்திருக்காங்கன்னா தான் கட்சிக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்குது அப்படின்னு அவங்களும் களத்தில் நிற்க முடியும் அப்படிங்கிற வாய்ப்பு.
தவெக தொண்டர்களுக்காக நான் விசாரித்த வரையில் இருக்கிற விஷயங்களை நான் ஓப்பனாக சொல்கிறேன். முடிவெடுத்துக்க வேண்டியது அவங்க. ஆயிரக்கணக்கான தலைவர்கள், அதாவது ரெண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட, முதல் கட்ட மாவட்டத்திலேருந்து பகுதியிலேருந்து முன்னாள் மத்திய அமைச்சர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் சேருவதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
மாவட்ட பொறுப்பு
அவருடைய ஆதரவாளர்கள் அது எண்ணிக்கை இஷ்டத்துக்கு வரும். இதில் டெல்டா டெல்டாவில் ஒரு பெரிய இது, முக்கியமான பேச்சாளர்கள், பெரிய பெரிய தலைவர்கள், பேர் சொன்னால் பாவம் அவங்களுக்கு சங்கடம் வரும். திமுக அல்லாது அதிமுகவில் ஒரு முக்கியமான ஒரு தலைவர், ப்ளஸ்ஸு அமமுக, ஓபிஎஸ், இந்த மாதிரி பல கட்சியிலேருந்து வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. பலரும் அப்பாயின்மெண்ட் கேட்டு பேசியும் ஒன்றும் நடக்கலை. ஏற்கனவே இவர்கள் அழைத்து வந்த அரசியல் ஆலோசகர்கள் அவர்களும் அந்தரத்தில் இருக்காங்க. திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அவர் மௌனமாக போயிட்டார். அவர் பழக்கற்பையா, இவங்க ஏதாவது முடிவு எடுக்கட்டும், கமல்ஹாசனும் இப்படி தான் குழப்பணும், இவரும் அப்படி தான் குழப்புறானுங்க அப்படின்னு அவர் கண்டுக்கல. கே எஸ் ராதாகிருஷ்ணனை அவர் சேர்த்திங்கன்னா Seeman சொல்கிற மாதிரி கதை சொல்லிக்கிறாங்க. ஸ்டாலினும் வைகோவும் கோச்சிக்கோங்க.
திமுக வந்து நீக்கப்பட்டவர் தானே சார் அவரு, அவங்க ஏன் கோச்சிக்க போகிறாங்க?
இந்த கேள்வி அவரில் சம்மந்தப்பட்டவங்கள கேட்கணும். ஏன் என்னையா நீ ஏதாவது சொல்லுதாங்க அப்படி கேட்டிருந்தா தான் கட்சி வேறு லெவல் போயிருக்குமே. ஏன் ஒரு வருஷமா என்ன பண்ணுகிற? அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை அவ்வளோ பெருசாக ஓடுது, நீ என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? நீ நீங்கள் வாங்க பொதுச் செயலாளர், இதில் என்னென்ன பண்ணீங்க? எதாவது பண்ணியிருக்கணும்ல. நான் தான் படப்பிடிப்பு போயிட்டேன், நீங்கள் எதாவது பண்ணியிருக்கணும்ல.
பொதுச் செயலாளர் வந்து செயல்பட்டுருக்காரு சார், அவரை குறை சொல்லாதீங்க.
ஆமாம், கார்டு போட்டு எல்லாத்துக்கும்
கொடையெல்லாம் கொடுக்குறாரு, அப்புறம் போயிட்டு ஹெல்மெட் போடலன்னு ஃபைன் போட்டாங்க, அடுத்த வண்டி ஹெல்மெட் போட ஆரம்பிச்சிட்டார்ல.
ஹெல்மெட் போடுறாரு, மைக்கை தூக்கிட்டு ஓடுறாரு, கார்டு எல்லாம் ரெடி பண்ணி இவரே கையில் வச்சு எல்லாத்துக்கும் போடுறாரு. கால கொடுமை. அப்போது அவ்வளோ பெரிய தலைவர் வந்தால் இவங்க கோச்சிக்குவாங்கன்னு. அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இனி தவெகவுக்கு வருபவர்கள் அந்தந்த கட்சியிலேருந்து டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, கூடவே கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு வந்துடும். எங்கள் கட்சியில் இவர் செயல்பட்ட காலம் வரைக்கும் சிறப்பாகவும் ரொம்ப மேன்மையாகவும் செயல்பட்டிருக்கார், யாரையும் புண்படுத்தாமல் இத்தியாதி இத்தியாதி செயல்பட்டிருக்காருன்னு ஒரு லெட்ரு,
விசிகல் ஆதவ் அர்ஜுனுக்கு திருமாவளவன் பேட்டி கொடுத்தாரு, அந்த மாதிரியா சார்?
அந்த மாதிரி ஒரு லெட்ரு ப்ளஸ்ஸு இன்ன நாளிலிருந்து இவர் எங்கள் கட்சியில் அவராக விலகிறதால் அவருக்கு நாங்கள் டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொடுக்கிறோம், இனி வரும் காலங்கள் நீங்கள் அவரை உங்கள் பள்ளியில் இணைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்.
இனி அவர் இந்த கட்சியில் பணியாற்றுவார்.
என்னங்க இது?
சார் இன்னொரு கேள்வி, இப்போது வெளியிருந்து வர ஆட்களை இணைப்பதன் மூலமாக அவங்க கோச்சுக்குவாங்க அப்படின்னு நம்ம கட்சியிலேருந்து விலகி வராங்க, அல்லது விலக்கப்பட்ட ஆட்கள் தான். இப்போ காளியம்மாள் கட்சியிலேருந்து அவங்களா விலகிட்டாங்க, கேஎஸ்ஆர் வந்து விலக்கப்பட்டவர், அதுக்கு கோச்சுக்குவாங்க அப்படிங்கும்போது இப்போ திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, பாஜக ஆளுங்கட்சியாக இருக்குது, விமர்சனம் பண்ணாலும் திமுகவும் பாஜகவும் கோச்சிக்க தானே செய்யும். அப்போ விமர்சனம் பண்ணாமல் இருந்துடலாமே.
எங்கே பண்ணுறோம்? எப்போது தானே பண்ணுறோம், எப்போது தானே பண்ணுறோம்.
பண்ணியிருக்காங்களே சார், மாதத்துக்கு ஒரு அறிக்கையாவது வருது இல்லை.
ஆ அதுதான், அது யாரோ எங்கேயோ அப்படி தானே வருது, நேரடியாக அடிக்கலைல்ல. சரி, அது ஒரு பார்ட்டு வச்சுக்கோங்க. ஏடிஎம்கேலேருந்து சேர்த்திங்களா? அப்போ எடப்பாடி கோச்சிக்க மாட்டாரா? இப்போ maruthu azhaguraj சேர்க்குறீங்களே, ஓபிஎஸ் கோச்சிக்க மாட்டாரா?
ஓபிஎஸ்
இவங்க நோக்கம் அது இல்லை. இவங்க நோக்கம் அதிமுகவில் உள்ளவர்களை கொண்டு வந்து எடப்பாடியே நேராக திட்ட வைக்கிறது. maruthu azhaguraj எல்லா இடத்துலையும் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக?
இப்போ தொடர்ச்சியாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார்.
நீங்கள் தாவேக்கால இணையறீங்கன்னா நீங்கள் திமுகவையும் பாஜகவையும் தான் திட்டணும், சித்தாந்த எதிரி அரசியல் எதிரியை திட்டணும். கரெக்டாக? ஆனால் அவருடைய சொந்த அஜெண்டா தான் அதிமுகவிலிருந்து வெளியேற காரணமாக இருந்த எடப்பாடியை திட்டுகிறார்.
எடப்பாடி விமர்சிப்பது.
ம் அதனால் கட்சிக்குள்ளே வந்துட்டீங்க, உங்கள் அஜெண்டாலாம் வச்சுக்காதீங்க, நாளை பின்ன வேறு ஏதாவது அரசியல் மாற்றம் கூட வரும், நீங்கள் திமுகவுடைய இதை விமர்சனம் பண்ணுங்கள். ஆனால் ஒரு ஜோக் தெரியுமா, வர்ற வரைக்கும் தான் இவங்க எல்லாருக்கும். உள்ளே வந்தால் பிறகு ஒரு சின்ன அசைவு, அண்ணா சரி போயிட்டு வா, அவசரமாக வந்து போயிடுச்சின்னா யாரை கேட்டு போனேன்? அவரை கேட்டியா? மிஸ்டர் ஜேவை கேட்டியா நீ? அப்படின்ற லெவலுக்கு இருக்கும். பெரிய அளவில் கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இந்த ஆதிக்க மனப்பான்மை எங்கேயுமே உதவாது. என்னை கேட்காம நீ எப்படி பண்ணான்னா எதுவுமே நடக்காது.
எம்ஜிஆர் ஆனாப்பட்ட எம்ஜிஆர் அந்த மாதிரி இல்லை, ஜெயலலிதா கூட இல்லை. இருக்கும், நீங்கள் அவங்க இது இதுன்னு பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்றவாங்க. டெய்லி உள்வாங்கிட்டே இருப்பாங்க, அதை பண்ணு இது பண்ணு அது பண்ணுன்னுவாங்க. அப்படி இருந்துட்டு நீ என்ன கேட்காம பண்ணு பண்ணாதன்னா அது வேறு விஷயம். இங்கே எதுவுமே இல்லையே, மயான அமைதியாக இருக்குது. சரி, மயான அமைதியாக இருக்குதே, நம்ம சுடுகாட்டை விட்டு வெளியே போகலான்னு நினச்சா எப்படி என்ன யாரை கட்டி நீ வெளியே போனேன், காலை எடுத்து வெளியே வச்சேன், செருப்பு போட்டு போகிற அப்படின்ற லெவலுக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுலேயும் பாருங்கள், நல்லா பாருங்கள், ஒரு அஜெண்டா இருக்குது. இந்த கட்சியிலேருந்து வரவனை மட்டும் உள்ளே சேர்த்துக்கிட்டு பண்ணுறது, இல்லாட்டி அந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி தலைவரையே புகழ்ந்து பேசினவரை கொண்டு வந்து உள்ளே வச்சுக்கிட்டு அவரை ஒரு கொள்கை பரப்பு செயலாக்கிக்கிட்டு அவர் எதுவுமே கிடையாது, சாப்பிட்டுட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, all is well, well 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 super well அப்படின்றாரு. ஆல் is வெல்லுன்னா ஏன் யாரும் உள்ளே வர மாட்டேங்கிறாங்க? அப்போது இவர் என்ன பிரச்சனைன்னா, பிரச்சனை நேராக அங்கே தான் போய் நிற்கிது, தலைவர்கிட்ட தான் போய் நிற்கிது. தலைவர் இதை கேட்டு என்ன முடிவெடுத்தாருன்னா பல பிரச்சனைகள் தீர்ந்து விடும். அதனால் எந்த வித நியமனங்களும் இல்லை, தொழிற்சங்க நியமனம் இல்லை, மற்ற நியமனம் இல்லை. கேட்டால் சார் சரிவிட்டார் சார், ஏன் என்னங்க நாளைக்கு இப்படி கூட சொல்லுவாப்புல சார், கட்சிக்கு பொதுச் செயலாளர் வைக்கிறது வந்து மற்ற கட்சியில் வேணா இருக்கும் சார், நம்ம கட்சி அப்படி இருக்கக்கூடாது, வித்தியாசமான கட்சி, புஷியை நீக்கிடுங்கன்ட்டாருன்னு வச்சுங்க, புஷி பதவிக்கு ஆபத்து.
இல்லை
பொருளாளர் வேணாங்க, நமக்கு எதுக்குங்க பொருளாளர், நம்மளே செலவு பார்த்துக்கலாங்க, மற்ற கட்சி வேணால் அப்படி வச்சுக்கிறாங்க, நம்ம நீக்கிடலாங்க அப்படின்னா வெங்கட்ராமன் பதவி காண்டோம்.
இல்லை இன்னொரு விஷயமும் இருக்கு. பொருளாதார எம்ஜிஆர் வந்து தான் சண்டை போட்டு கணக்கு கேட்டு கட்சியில் ஆரம்பிச்சாரு.
ஆமாம், கட்சி கணக்கு கேட்டார் வெங்கட்ராமன், அந்த மாதிரி நாளைக்கு கேட்டுருவார்.
நம்ம பொருளாதாரம் வேணாம்.
அதனால் வெங்கட்ராமன் வேணாம். இப்போ வேறு யார் இருக்கா? தாகிரா இருக்கிறாங்க, அவங்க வேணாம் சார், கம்முனுக்குறாங்க சேத்துலேருந்து.
ம்
ஏன்பா நீங்களும் அப்படி தான் இருக்கீங்க சார், இருந்தாலும் அவங்க கம்முனுக்குறாங்க சார், அவங்களும் வேணாம். கொள்கை பரப்பு செயலாளர் மட்டும் போதும் சார், இணை செயலாளர் என்ன பண்ண போகிறாங்க? அது இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் பல மாவட்டங்களில் இதனுடைய ரிஃப்ளெக்ஷன்னு பலரும் கட்சிக்குள்ளே வர முடியாமல் இருக்கிறாங்க, பலரும் வந்து புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. வர முடியாத காரணம் அங்கே இருக்கிற லோக்கல் பாலிடிக்ஸு ப்ளஸ்ஸு இது. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு ட கட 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 கடன்னு வேகமாக வளர்ந்து கிளைகள் அது இதுன்னு நீங்கள் காங்கிரஸ்லேருந்து தமாக வெளியே வந்தோன்னா ஸ்பீடாக போச்சு, ஞாபகம் இருக்குதா? அப்படி ஒரு ஸ்பீடுங்க, கட்டா கட்ட கட்ட கடன்னு கிளை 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 அது இதுன்னு ஃபார்ம் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு அப்படியே இந்த அமீபா மாதிரி இப்படியே போய்கிட்டே இருக்கணும். ஆனால் இங்கே வந்து இங்கேயே சுற்றி இங்கேயே சாப்பிட்டுன்னு இருக்குது ஒன்று ஒன்று. அதனால் இந்த பிரச்சனை இருக்குது. உங்கள் வெளியிலேருந்து வரத்துக்கு பலரும் ரெடியாக இருக்கிறார்கள். நீங்கள் அன்னைக்கு அந்த அறிவிப்பு வருமானம் வராது. அதிகபட்சமாக காளியம்மாளுக்கு வந்தால் வரலாம், அது எப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க இன்னை வரைக்கும் கதவை மூடி வச்சுருக்காங்க. அதனால் அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, டேய் ஏ அவர் கோச்சிக்கு வந்தோன்னா நானே வெளில வந்துடுறேன், இனிமேல் அவர் கோச்சிக்க மாட்டார் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் எதுக்கும் டிசியும் நான் கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க.
இல்லை பிப்ரவரி இருபத்தி ஆறு இல்லைன்னா மார்ச் ஒன்றாம் தேதி இருக்கு. அவங்க இங்கே இல்லாட்டி அங்கே அப்படின்னு போயிட்டாங்கன்னா வேறு வழி இல்லைன்னா அங்கே தானே போய் ஆகணும்.
நடக்கலாம். ஆனால் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோட வந்து கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.
நன்றி.